அரசாங்கம் தூங்கு இரியாணி, அரசாங்கம் தூங்குதா?
நீங்க என்ன பதில் சொல்றீங்க? காவல்துறை உங்கள் நண்பன் என்பதை நீங்கள் இந்த நேரத்தில் நிரூபிக்கணுமா இல்லையா?
நாளைக்கு அவர் லீவ் போடுவாரு, அப்ப நாங்க இதே பொழப்பாய உங்களுக்கு.
சார், இப்போ இவங்களை வந்து எங்க சார் நம்ம அனுப்புறோம்? இல்ல சார், நாங்க பத்திரிகையாளரா கேக்குறோம். உங்களோட நியாயமான கோரிக்கையை நான் வந்து நமது அப்பா முதல்வர் ஐயாவிடம் இப்பொழுதே வைக்கிறேன், சரிங்களா?
அப்புறம்
போராட்டம் தொடரும். அடுத்த கட்ட போராட்டம், அடுத்த கட்ட போராட்டம்.
இப்ப இரியா இரியா,
மேம், நாங்க எங்க முதல்வரை பார்க்கும் வரை நாங்க காத்திருப்பு போராட்டம் பண்ணுவோம். எங்க ஆணையரகத்துல தான் பண்றோம், வேற எங்கேயும் பண்ணல. இவங்களுக்கு ஆன்லைன்ல எல்லாமே பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு ஆன்லைன் ப்ராசஸ் வந்ததுனால நான் இமெயில் ஐடியில அனுப்பிட்டேன். ஓகேங்களா? கேட்டா இப்ப இல்லைன்னு மறுக்கிறாங்க. அப்ப கண்ணு தெரியாது அப்படிங்கிறதுனால மறுக்கிறாங்களா இவங்க?
ஐயா, இப்ப காவல்துறையில என்ன சொல்றாங்கன்னா, 2 நாட்கள் வேலை இல்லா நாட்கள், அந்த நேரத்துல கண்ணு தெரியாத மாற்றுத்திறனாளி அவர்களுக்கு தொந்தரவா இருக்க கூடாதுன்னு தான் நீங்க சொல்லக்கூடிய இடத்துல நாங்க இறக்கி விடுறோம்னு சொல்றாங்க.
IS இல்ல, அதுக்கு பேரு காத்திருப்பு போராட்டம் அல்ல. ஓகேங்களா?
அப்ப நீங்க மெயினான கோரிக்கை என்ன வைக்கிறீங்க?
மெயினான கோரிக்கை எங்களை பார்க்கணும். நாங்க 3 வருஷமா கேட்டுட்டு இருக்கோம்ல, அவர் கோரிக்கையை நாங்க எங்க வாய்ப்பட சொல்றோம், காது பட கேட்கட்டும். எப்பா வேலை பொறுத்த வேலை பண்ற பண்ணல போயிட்டே இருப்போம். ஓகேங்களா?
அதுதான் அவங்க தான் உங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்களே ரிப்போர்ட்டு.
இந்த இது வந்து இங்க எங்க டைரக்டரேட்ல போட்டது மேம். இது சிஎஸ்ஆர்ல இருந்து போட்டு வந்தது இல்லை, செக்ரட்டரியேட்ல இருந்து வந்தது கிடையாது. ஓகேங்களா?
அப்ப நீங்க இன்னும் தொடர்ந்து இங்கதான் இருப்பேன்றீங்களா நைட்டு?
ஆமா,
அப்ப காவல்துறை உங்களை வந்து கைது செய்யுமே, அதுக்கு பரவாயில்லையா?
கைது செஞ்சால் எங்க கொண்டு போயணும்னா மேஜிஸ்ட்ரேட் கொண்டு போய் நிப்பாட்டணும். ஓகேங்களா? 6 மணிக்கு மேல கைது செஞ்சா மேஜிஸ்ட்ரேட் கொண்டு போய் நிப்பாட்டணும். ஆனா இவங்க கொண்டு போய் எங்க விடுறாங்க? கிளாம்பாக்கத்துல விடுறாங்க. அப்ப நாங்க எப்படி கண்ணு தெரியாங்க ஒரு இந்த நாய் பிடிக்கிற வண்டி வந்து போய் காட்டுக்குள்ள வருவாங்களா, அந்த மாதிரி பண்றாங்களா சொல்லுங்க.
இப்ப உங்களுக்கு என்னதான் வேணும்ன்றீங்க? உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்தும் விடுறேன்றாங்க, அதுவும் வேணான்றீங்க நீங்க.
இந்த இடத்துல பண்றது என்ன மேம்?
சார், இது வந்து
மேம் எங்களோட சரி மேம், எப்படி மேம் உத்தரவு?
அதுக்கு வந்து உங்களுக்கு உத்தரவு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க சார்.
அப்புறம் எப்படி மேம் அத்தனை வாட்டி ஃபோன் பண்ணி கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுறாங்க, எங்க பண்றீங்க என்ன பண்றீங்கன்னு. நாங்க எங்க வேணாலும் உட்காந்து எங்க கோரிக்கையை கத்திக்கலாமே. ஏன் எங்க ஆணையத்துல வந்து கத்துறோம்? எங்க ஆணையரகத்துல ஏன் உட்காந்து கத்துறோம்? நாங்க அப்படி கூட எங்க ஒரு குப்பை தொட்டி கூட உட்காந்து கத்திக்கலாமே, ஏன் இங்க வந்து கத்துறோம்?
இது எங்க இடம், எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடம் மேடம்.
ப்ரொசீஜர் ஏதோ அதை தான் வந்து செய்யறோம்.
எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல நாங்க அரை வழி போராட்டம் ஏன் பண்ணக்கூடாது?
அப்ப நாங்க ப்ரொசீஜர் இல்லாம செய்யறோமா
சார், அதுக்காக குடும்பத்தோட வந்திருக்கீங்களே, குழந்தைங்களுக்கு வந்து எவ்வளவு ஒரு விஷயம்.
மேம்? குடும்பத்தோட இல்ல, அதுக்கான பதில் சொல்றேன்.
கவர்மெண்ட் எதுவுமே நிறைவேற்றலாம் ஏன் செய்ய முடியாது?
இருப்பா ஒரே ஒரு நிமிஷம்.
குடும்பத்தார் என்ன ஊரால கூட தேடினு வரோம், பஞ்சாயத்தா கூட. என்னங்க நீங்க கேக்குறீங்க?
கரெக்டான
இல்லைங்கய்யா, குழந்தை பச்சை குழந்தை, அந்த குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கணும், பெண்
அப்ப பச்சை குழந்தைனா கேட்ட கருப்பு குழந்தைனா கேட்டுங்க,
மேம், இல்ல ஒரு நிமிஷம்.
குழந்தைங்க.
பச்சை குழந்தைனா கேட்ட கருப்பு குழந்தைனா கேட்டோம்.
இன்ன வரையிலும் இங்க போராட்டம் பண்ணவங்க யாராவது பட்னியா கிடந்திருக்காங்களா கேளுங்க.
அப்ப எங்க கோரிக்கை நிறைவேற்ற என்ன அரசாங்கம் என்ன பண்ணுது?
இல்ல இதே போலீஸ் இருப்பா ஒரு
தூங்குதா அரசாங்கம்? தூங்குது இரியாணி, அரசாங்கம் தூங்குதா? வீச்சு? சலுகை சலுகைன்ற என்ன சலுகை செஞ்சிருக்காங்க சொல்லுங்க? நீங்க ரிப்போர்ட் எடுத்து காவல்துறை வந்து 3 நாளா எடுத்து போய் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இறக்கி விட்டுறான். அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் காவல்துறைக்கு தரது? கவர்மெண்ட் தருதா?
அது அரசாங்கம் பார்த்துட்டு தானே இருக்கு.
அந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? கவர்மெண்ட் அந்த காவல்துறைக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கு அரசாங்கம்?
அப்ப எதுக்கு அந்த துறையை எங்க முதல்வர் வச்சிருக்காரு?
அதை கேளுங்க ஃபர்ஸ்ட், கேளுங்க.
அப்ப ஏன் அந்த துறையை வச்சிருக்காரு?
அந்த பனிஷ்மெண்ட் என்ன வந்துச்சு அந்த ஸ்டேஷனுக்கு?
தூங்குறாரா
உங்களுடைய கோரிக்கை இப்ப என்ன? கிளாம்பாக்கத்துல இறக்கி விட்டது எதனால? அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் வேணுமா?
அது ஏங்க நாங்க அதை சொல்லுங்க.
மேம்? கண்ணு தெரியாதவனுக்கு போராட்டம் பண்ண அனுமதி இது இருக்கா இல்லையா?
அப்ப நீ அன்னைக்கு மெஜஸ்டிக் கோர்ட்டுக்கு எட்டு போவாத காவல்துறை இன்று இட்டு போய் இறக்கி விடுமா? நம்பி போகலாமா?
சரி,
நீங்க யோசிக்க தன்மை இல்லையா ரிப்போர்ட்டர்?
அதுதாங்க யார் நான் ரிப்போர்ட்டர். இருங்க இருங்க இருங்க.
அப்ப நீங்க திரும்ப திரும்ப கேள்வி கேட்காதீங்க, போங்க.
ராஜகுமார் உன் செல்லு அந்த ரிப்போர்ட்டர் இருக்காமே, அவனோட செல்போன் காணாம போச்சு, 16,000 ரூபாய்.
சும்மா என்னங்க நீங்க என்னங்க நீங்க எங்களே முட்டாளாக வந்துக்கிறீங்க ரிப்போர்ட்டர்? போங்க
அதை என்ன
என்ன எங்க காண போச்சு? என்ன மொபைல்?
போங்க மேடம்.
செல்போன் 3000 ரூபாய் காணாம போச்சு.
3000 ரூபாயா?
ஆமா, 20,000 செல்லு போனது.
யாரோடைய பணம்?
அதை கண்டுபிடிக்க முடியுமா? இந்த காவல்துறை எங்களை அப்புறப்படுத்துறாங்கல்ல, அதை கண்டுபிடிச்சு தருவாங்களா
ஏங்க அன்னைக்கு 3 நாளா மெஜஸ்டிக் கோர்ட்டுக்கு எட்டு போய் விடாத காவல்துறை இன்று கூட்டு போய் விடுமா? எப்படி நம்பி ஏற முடியும்?
மேம்?
என்னங்க நீங்க ரிப்போர்ட்டர் பெரிய கோர்ட்டு எடுத்துக்கிறீங்க?
காவல்துறை நம்பி தானே ஏறுறோம். அப்ப கண்ணு தெரியாது
ஐயா ஒன்னே ஒண்ணு, இன்னைக்கு மேஜிஸ்ட்ரேட்ல கூட்டிட்டு போறேன்னு சொல்றாங்க.
கம்பெனி போங்க மேடம். நீங்க
அவங்க தான் உங்களுக்கு ஒத்து வராங்க.
அதுக்கு உத்தரவு கொடுங்க, உத்தரவு கொடுங்க, ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
நீங்க எழுதி கொடுங்க, வாயில் சொல்லக்கூடாது. கண்டிப்பா கண்டிப்பா பேசக்கூடாது, தப்பு. அது ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுங்க, நாங்க மொத்த பேர் ஏறி வரோம். நீங்க எங்களுக்கு காவல்துறை எழுதி கொடுங்க.
ஐயா, உங்க கோரிக்கை என்னங்கய்யா சொல்றீங்க? மக்களுக்காக இவ்வளவு இது மாற்றுத்திறனாளி சொல்றாங்க, உங்க காவல்துறையில தான் வந்து இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு அவங்க கருத்துக்களும் அவங்களுடைய ஆதங்கத்தையும் கொடுக்குறாங்க. அந்த ஆதங்கத்துக்கு படி நீங்க மேஜிஸ்ட்ரேட்ல விட மாட்டீங்க, எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள இறக்கி விடுறீங்கன்னு சொல்றாங்க. நீங்க என்ன பதில் சொல்றீங்க? காவல்துறை உங்கள் நண்பன் என்பதை நீங்கள் இந்த நேரத்துல நிரூபிக்கணுமா இல்லையா சொல்லுங்க. அவங்க கேக்குறது நியாயமான கேள்வி தானே ஐயா? பதில் சொல்லுங்கள் ஐயா. அவங்க கிட்ட இருந்து பதில் வரல.
அப்ப அவங்க மேல தப்பு இருக்குன்னு ஒத்துக்கிறீங்களா
அப்ப அவங்க மேல தப்பு இருக்கு. எங்களுக்கு இப்போ ஜீவோ இருக்கா? 6 மணிக்கு மேல நீங்க போராட்டம் பண்ணக்கூடாது. அறவழி போராட்டத்துக்கு எங்க இடத்துல எங்களுக்கு உரிமை உண்டு.
மேம்?
இது நாங்க எல்லா வருடமும் பண்றோம்.
மனித உரிமை ஆணையம் வேற, மாற்றுத்திறனாளி ஆணையம் வேறயா? எல்லாம் ஒரே ஆணையம் தானே, ஒரே ஒரே ஜட்ஜ்மெண்ட் தானே?
நீ இரியா, நீ கம்முனு இரியா. அந்த 3 நாள் விடாத காவல்துறை இன்று கூட்டி போய் கண்டிப்பா விட்டு விடுமா? நம்பி போகலாமா? ஃபர்ஸ்ட் அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. அந்த இரியாடி கம்பெனி அந்த D5 sir நேத்து டியூட்டி இருந்தவர் வர சொல்லுங்க. இப்போ
அவர் தான் லீவ் எடுத்து விடுப்புக்கு போயிட்டாரு.
அப்போ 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 பேசக்கூடாது.
அவரை நம்ம எங்க கூட்டு வர முடியும்?
அவர் மேல தப்பு இருந்தா அனுப்பிட்டாங்க.
அப்ப அவர் வரட்டும். ஃபர்ஸ்ட் அவர் வந்த பிறகு இந்த காவல்துறை வந்து பேசட்டும். இன்னைக்கு டியூட்டி ஏங்க விடுப்பு எடுத்தா அப்போ அப்ப அவர் தப்பு பண்ணுவாரு, இன்னைக்கு இவரு செஞ்சுட்டு நாளைக்கு அவர் லீவ்
ஐயா, அவர் விடுப்பு எடுத்ததுனாலதான் அவருக்கு பதிலாக இன்னொருத்தர் வந்திருக்காரு.
நேற்று இருந்த இன்ஸ்பெக்டர் இருக்காருல்ல, அவர்கிட்ட பதில் கேளுங்க.
போடுவாரு. அப்ப நாங்க இதே பொழப்பா உங்களுக்கு.
நேற்று இருந்த இன்ஸ்பெக்டர் இருக்காருல்ல.
ஏய் இல்லையா கம்முனு இல்லையா, ஏன் பேசாதீங்க கம்முனு இல்லையா. இப்ப இன்னைக்கு இவர் எடுத்து போய் எங்கனே இறக்கி விட்டுருவாரு, நாளைக்கு லீவ் போடுவாரு, நாளைக்கு இன்னொருத்தர் வருவாரு, அவரு விடு போட்டாரு அப்படின்னீங்களா? இருப்பா நீ கம்முனு.
உங்களோட நியாயமான கோரிக்கையை நான் வந்து நமது அப்பா முதல்வர் ஐயாவிடம் இப்பொழுதே வைக்கிறேன், சரிங்களா?
அப்புறம்
நீங்க அடுத்து என்ன பண்ண போறீங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
அப்பா
இப்போ நீங்க வீடு திரும்ப மாட்டீங்க.
திரும்ப மாட்டோம், இதான் எங்க வீடு.
இவங்க எங்க போய் இறங்கி விட்டாலும் எங்களோட போராட்டம் தொடரும்.
ஏரியா ஏரியா ஏரியா
அடுத்த கட்ட போராட்டம், அப்புறம்
இப்போ ஏரியா ஏரியா இப்போ ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுக்க சொல்லுங்க. காவல்துறை நம்பிக்கை, நாங்க கண்ணு தெரியாதவங்க தானே, எழுதி கொடுக்கறதுக்கு காவல்துறையா மறுப்பு தெரிவிக்கிறாங்க. நாங்க கோர்ட்டுக்கு ஏற்றி போய் வெற்றி விடுகிறோம், நீங்கள் பயப்படாத ஏறி வாருங்கள் அப்படின்னு வீடியோ ரெக்கார்டாட எழுதி கொடுங்க,
உங்க மீடியாவிலே சொல்ல சொல்லுங்க, நாங்க வரோம். நீங்க
ஐயா,
ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க.
நில்லுங்க பாப்போம்.
ஏரியா கம்பெனி
நியாயமான கோரிக்கை எல்லாருமே சொல்லலாங்க.
இருப்பா.
நீங்க ஒண்ணு வாய்மொழி சொன்னா இருங்க, வாய்மொழி சொன்னா அவங்க ஒத்துக்கிறேன்றாங்களே.
அப்போ நாங்க காவல்துறைக்கு நாங்க ஒத்துழைப்பு தரலையா இல்லையா?
அமைதியாக இப்படி நகர்ந்தால் எப்படி?
அதுதான் காவல்துறை. அப்புறம் நீங்க என்ன சொல்றீங்க?
சரி, இதை கண்டிப்பா நம்ம முதல்வர் பார்வைக்கு அனுப்பி வைக்கிறேங்கய்யா, சரிங்களா?
ஆமா அனுப்புங்க. அது எப்படி நம்ப முடியும்? அது எப்படி நம்ப முடியும்? அது எப்படி நம்ப முடியும் நாங்க? ஓகே சார், அது ரைட்டு. எப்படி நம்பி போக முடியும்?
சார், இப்போ இவங்களை வந்து எங்க சார் நம்ம அனுப்புறோம்? இல்ல சார், நாங்க பத்திரிகையாளரா கேக்குறோம். மேம் சொல்ல சொன்னதான் சார் கேக்குறோம்.